ஆச்சி.
ஹலோ ஹலோ, கூத்து பார்க்க கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு?
கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு?
நாடகம் பார்க்க கூட்டியிருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகமும் நல்லபடியா துவங்கியாச்சு. கூத்து பார்க்க அம்மாவட்டி கிராமத்துக்கு பக்கத்தூர்ல இருந்து கூத்து பார்க்க கூட்டியிருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை நல்லபடியா துவங்கியாச்சு. நாடகம் பார்க்க கூட்டியிருக்கிற ஆத்தாக்கா,
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா,
நாடகம் பார்க்க கூட்டியிருக்கிற ஆத்தாக்கா, சோத்துல தண்ணியை ஊத்திட்ட ஆத்தாக்கா, கூத்து பார்க்க
கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி
நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை எந்த குறை இல்லாம கருப்பேன் அருளோடு நாடகம் பார்த்துட்டு நீங்கள் எல்லாம் நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாம வேட்ட கருப்பனை வணங்கி வரவேற்கிறேன்.
என்ன?
நன்றி, வணக்கம். நிறுத்துறான் முண்டை நீர்மலை அடி அடிக்கிறான்டா. பெரிய தாலி ட்ரம்ஸ் சிவமணி மண்டை மசுரும். நீங்க வாங்க போ,
நாடகத்திற்கு ஹார்மோனியம் வாசிக்கும் டி ஆர் மணிகண்டன் அவர்களுக்கு முத்தரையர் சமுதாய சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
கை தட்டணும் புத்திரர்களா.
அடுத்து மிருதங்க சக்கரவர்த்தி கே ஏ செல்வம் அவர்களுக்கு முத்தரையர் சமுதாய சார்பாக அந்த பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அடுத்து ஆல்ரவுண்டு வாசிக்கும் ஏ கே அருண் அவர்களுக்கு முத்தரையர் சமுதாய சார்பாக இந்த பொன்னாடை பொருத்தப்படுகிறது. சீன் தாளம் நீலகண்டன் அவர்களுக்கு முத்தரையர் சமுதாய சார்பாக இந்த பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அடுத்து யூடிஎஃப் புகழ் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு முத்தரையர் சமுதாய சார்பாக இந்த பொன்னாடை பொருத்தப்படுகிறது. இந்த சாலையில் இடையூறு இல்லாமல் மக்கள்லாம் ஒரு ஓரமாக நின்று நாடகத்தை சிறப்பித்து தருமாறு முத்தரையர் சமுதாயம் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். அடுத்து காவல்துறை அதிகாரி இருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
நாடகத்தை நீ தான் நாடகம் போடுறது. பேர் என்ன? அம்மாசை. ஆட்டியா வரமா ஆடு மேய்க்கிறியா? ஆ கெடா ரவுதா? வருஷ வருஷம் நாடகம் போடு. இதை விட்டு ஆடை வித்தாலும் சரி, வயக்காட்டை ஒத்தி வச்சாலும் சரி, வருஷ வருஷம் நாடகம் போடு. வேட்டை கருப்பு உன்னை காப்பாத்த. உள்ள போ, கப்பலிங்க பார்த்துட்டு வா வா. நீ தானே காசு கொடுக்குற, ஒரு காப்போடு போடுவா.
பொன்னாடியை போத்தி எங்களை கௌரவப்படுத்திய மனுஷனுக்கு மனுஷன் எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க இந்த காலத்தில். ஆனால் சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணப்பர் குலம், தெய்வத்துக்கே கண் கொடுத்த கண்ணப்பர். இந்த முத்துரை விவசாயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், வெளியூர்லேருந்து வருகை தந்த என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேருக்கும் எம்கேஆரின் பணிவான இரவு வணக்கம். நன்றி. ஒரு உள்ள கவனிக்கலை, கிளம்புறது நல்லது. யூடியூப் நம்ம புத்தூர் தான். எனது அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பாத்தியனூர் அருகாமையில் உள்ள கீழக்குடம்பலூர் மண்ணின் மைந்தன் யூடியூப் சேனல் தம்பி கனி அவர்களை வரவேற்கிறேன். அன்பு மகன் விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி அருகாமையில் உள்ள குருவினந்தல் மண்ணின் மைந்தன் பாண்டி அவர்கள் பதிலாக அவன் வாங்கிக்கிருவேன். நீ எந்திரிப்ப கண்டாலிமனே, ஸ்டாண்டை தள்ளி விட்டா நக்கிட்டு திரி. கை தட்டலாம். இவங்க தான் இவங்க தான் என் காசை நெருக்கி தின்றவங்க. ஏழு உளுந்த வடை தின்றுட்டு ரெண்டு காராச்சை வாங்குறான்டா அவன். பாப்பா நீ நீ பெரிய இதுக்கு இதுக்கு தானே நீ வந்திருக்க. ஒவ்வொரு துண்டா வாங்கி வைப்ப, காலையில் பார்த்தா மூணு துண்டு தான் இருக்கு, ஏழை ஆட்டையை போட்டுருவேன். போப்பா சிச்சுக்க. ஆமாம், என் மக பிறந்திருக்கனே. பெரியப்பா நீ என்ன செஞ்ச? தண்ணி அடிக்காம இரு, கொட்டை சுருங்கிறோம். ஆ தண்ணி அடிக்கக்கூடாது. அடிக்கிறாப்புல ஒரே இதை குருண மருந்தை குடிச்சிரு. குடிக்க தயவு செய்து இந்த பைபாஸ் நிற்கிற ஆளுங்க அண்ணே கொஞ்சம் தள்ளி வாங்க. வர்ற ஆள் பூரா கணேஷ் கோயிலையும் பீடியும் பற்ற வச்சு ஓட்டிட்டு வருவேன்.
அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணே, இந்த கொட்டை எப்படிண்ணே இருக்கேன்?
என்னடா முண்டை? ஆ இந்த இவனை கிளச்சிட்டு பாரு, கிளச்சிட்டு பாரு, கருங்கும்னு இருக்கும், செருப்புட்டு அடி அவனை. போங்கடா முண்டையெல்லாம். ஆ my shirt super அண்ணே. சொந்த சட்டு தானே, வாடகை கிடக்கூடாது. ஏன்னா ஒரு மணிக்கு வந்து வாடகை கொடுன்னு கேட்பேன். சொந்த ஜாமானை வச்சுக்க, நல்லா இரு, வேட்டை கரைப்பேன் அருளோடு நீ நல்லா இருக்கேன். சிரிச்சுக்கிட்டே இருக்க, நக்கல் பண்ணுறியா? சிரி. நீ யாரு? என் அண்ணே. எக்க வை சாமியை நிப்பாட்டிக்கிறோம். ஹலோ ஹலோ, பைபாஸில் நிற்கிறவங்க எங்கள் அண்ணன் தம்பிகளாக கோச்சுக்கிறாம இடம் இல்லாட்டா கூட இங்கன படுங்க. நான் கிளச்சி விட்டு கிளச்சி விட்டு மூட்டம் போட்டுக்கிறேன். இல்லைன்னா வண்டியை மற ரிவல்ஸிலே போட்டோம் ராசபாளையம். நான் என்னத்தை சொல்ல? அப்படித்தான் ஒரு ஊரில் நாலு பேர்த்த சொல்லிவிட்டேன், நீ வெளியே வாடா உடனே பொழக்கணும்ன்றேன் என்னையே. It is murder. நீங்கள் விழா கமிட்டி தானங்கய்யா, கொஞ்சம் அப்படி தள்ளி உட்கார். மருதமணி வருவேன், உழப்பி புட்டியான், கொட்டையை காணாமல் தேடப்படாது. அவன் லூசு கூதி மையன் ஓப்பன் டாக்குதே. என்ன கிராமத்தில் தெரியாத வார்த்தையா? போடா, நாடகமே நோத்தாங்கம்மா தான்டா. யாரும் அசிங்கம் பேசல கைதுக்கு. நாங்கள் ஊருக்குள்ளே அசிங்கம் பேச முடியாது. ஏய் கையை ஒடிச்சே விடுவேன், அது காசை வெட்டி போட்டுருவேன் உன்னையெல்லாம். பொம்பளை ஆளுகள்லாம் என்ன லேஜாத்தா தாயம் போடுறிய? தாயம் போட்டால் அந்த கட்டையை நல்லா உருட்டி விடு, விருத்த விழுகும். அதில் ஒரு பொம்பளை கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் எங்கள் ஊர் பொம்பளையெல்லாம் பேசுகிற ஆளுங்க. ஒரு ரெண்டு அடி தேவடியா ஒரு பன்னெண்டு தேவடி அந்த காலத்தில் பன்னெண்டு ஓட்டா.
விதி கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
பி அம்மா வட்டியில இந்த வேட்டை கருப்பனை கும்பிட கூட்டம் ரொம்ப கூடிருச்சு. நம்ம ராஜா ராணி ஆட்டம் பார்க்க ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே,
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே.
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே. இந்த ஆடர் அந்த கூட்டத்தில நானே, இந்த ஆடர் அந்த கூட்டத்தில நானே.
ஏலோ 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 எலேலோ எலேலோ மாமா எலேலோ ஏலோ கிரச் ஏலோ எலேலோ கிரச் எலேலோ மாமா எலேலோ.
பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான், பந்த பதம் தேடிடுவோம். கண்டங்கரு கண்டங்கரு
பாடியுமே கூட மச்சான் பந்த பாசம் தேடுவோம். லத்தின் துப்பு
பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான், பந்த பதம் தேடிடுவோம். ஓடி விளையாடுவோம் ஏ மாமா,
ஓடி விளையாடுவோம். ஏ அங்கிள் அங்கிள்
ஓடி விளையாடுவோம் ஏ மாமா. இந்த ஓடர் அந்த கூட்டத்தில ஏழலாம் மாமா, அம்மா வட்டி ஓடர் அந்த கூட்டத்தில ஏழலாம் மாமோய்.
ஏலோ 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 எலேலோ எலேலோ மாமா எலேலோ ஏலோ எலேலோ எலேலோ மாமா எலேலோ.
ஆளுயர வச்சருவா மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியல.
கருப்பு கூடாடா
ஓட்டி விட்டான் தண்ணியில, மலட்டாட்டு தண்ணியில வந்து உனக்கு பதினெட்டாம் படியான பேர் இருக்குடா கருப்பு.
ஆளு இரவி சருவா கருப்பு கூட வாடா டாய்.
அழுயர விச்சருவா வேட்ட கரும்பு அது அது முடியருவா. என் பாட்டங்க ஆண்ட சாமி இந்த அம்மா வட்டில வீரம் குறையலடா.
ஆளு இரவி சருவா வாடா இந்த வேட்ட கருப்பு ஓடி வாடா.
அழுயர விச்சருவா அசையாது முடியருவா, என் கருப்பே அசையாது முடியருவா.
அசையாதுடா ஏன் புடியருவா.
கேட்டவரம் தந்துருமாய சாமி,
கேட்டவரம் தந்துடுவான் என் சாமி.
கேட்டவரம் தந்துருமா பேட்ட கரும்பு பொல்லா போய சாமிடா.
கேட்டவரம் தந்துடுவான் என் தங்க முத்து என் சாமி.
ஏலோ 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 எலேலோ எலேலோ மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ.
சாரட்டு வண்டி ஓட்டி சலங்கமணி ஆதி பாட்டை வளர்த்த புள்ள மாட்ட ரெண்ட ஊட்டிய
சாரட்டு வண்டி ஓட்டி ஆதி கிழமை வளர்த்த ரெண்டு புள்ள மாட்ட பூட்டி.
சாயங்காலம் போற வண்டிய மாமா,
அமோ
சாயங்காலம் போற வண்டிய மாமா, நம்ம நொண்டிச்சாமி வாசலுக்கு ஏழல மாமா, நம்ம நொண்டிச்சாமி வாசலுக்கு ஏழல மாமா.
ஏலோ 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 ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ.
ஊரு ரெண்டுருச்சு உள்ள அம்மா வட்டி கிராமம் தாய் பிள்ளையா ஒத்துமையாயிருச்சு புள்ள ஒத்துமையே ஆயிருச்சு.
ஊரு திரண்டிருச்சு அம்மா பட்டி கிராமம் தாய் புள்ளையா இங்க ஒத்துமையாயிருச்சு. நம்ம வேட்ட கருப்பு சாமிய கும்பிடு.
ஊரு ரெண்டுருச்சு ஒத்துமையாயிருச்சு புள்ள ஒத்துமையாயிருச்சு. நாடு ரெண்டுருச்சு என் மாமா,
நாடு திரண்டிருச்சு ஏமாமா.
நாடு ரெண்டுருச்சு என் மாமா, நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழல மாமா. ஏலோ ஏலோ
ஏலோ ஏலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ.
சாமியை நிப்பாட்டியாச்சு. ஒரு உள்ள கைதட்டலை, இதுக்கு நான் என்ன செய்வேன்? குத்தக்கூடாது. ஏன் ப்ரோ நீ குத்தி நெஞ்ச பொத்து விட்டு போவ, நான் போய் தையல் போட்டு தெரியவா? அப்பயே வந்துட்டியா? நீனு ஒரு லட்சத்தை குத்தி விட்டேன், நானும் மெய் மறந்துட்டேன். போ கருப்பையும் காப்பாத்தாரேன். கொடூரமா தொங்காசே போட முடியாதுடா, தொங்காசு பயலு. கனி இவர் தான்டா அங்கேருந்து விரட்டி வந்தது. அடுத்த வருஷம் கடப்பாறையை ஜானை உடிச்சு குத்தி விடு. என்ன என்னை எரிச்சு என்னத்துல என்ன செல்லுமான்னு வர்றா. ரூம் பாய் உன் இதில் ஊற்றிக்க சட்டையில். பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான பாசம் வைப்பதில் தமிழனுக்கு இணை உலகத்தில் யாரும் கிடையாது. பசித்தோருக்கு உணவு கொடுப்பதில் ஆஞ்சிங்கங்கள் அத்தனை பேருமே கேப்டன் விஜயகாந்த் ஐயா தான்.
குழந்தைகளையும் கணவர்களையும் அரவணைப்பதில் பெண் சிங்கங்கள் அத்தனை பேருமே அன்னை தெரசாதான். பொம்பளை கை தட்ட மாட்டிய? எப்படி தட்டுவ? நீ கோடீஸ்வரி மகள்ல, உணர்ச்சியா சலுப்புட்டு தின்றுட்டு குசிட்டு போவ, நாங்கள் தெருவில் தெரிய. ஆம்பளை சம்பாதிக்க நீ ரிமோட்டை வச்சு சீரியலை பாரு, இங்கே வைக்கணும், லோனை வாங்கி வை. அப்ப நான் கை தட்டுறியா? கை தட்டலாம். அன்னை தெரசான்னு சொல்லும்போது கை தட்ட, அதுக்கு தானே புழக்க அடி வாங்குற. கை தட்டலாம் பொம்பளையாலாம். உன் வீட்டுக்கார இலைச்சாலா இருப்பா, நீ கை தட்டுற, தூக்கி போட்டு அடிச்சுட்டு வந்துருப்பிய. தமிழனுக்கு தமிழன் தான் ஆதரவு. இங்க இருக்கக்கூடிய இந்த வி அம்மாபட்டி கிராமம் இத்தனை வெளியூர் மக்கள் வந்திருக்காங்கன்னா அதுதான் மிகப்பெரிய ஒரு சொந்தம். இந்த மண்ணுக்கு கிடைச்ச பெருமையா நான் நினைக்கிறேன். வெளியூர்லேருந்து வந்த எங்கள் அண்ணன் தம்பிகளுக்கு பாதம் தொட்டு நன்றி. உள்ளூரில் நீங்கள் வாட்டுக்கு மூணு மணிக்கெல்லாம் பாயை வரிக்கிற, தார் பாயை வரிப்ப, பணியாரம் சுடுவ, தண்ணி கேனை தூக்கிட்டு வருவேன், சிலிண்டரை கூட தூக்கிட்டு வருவேன். ஆனால் வெளியூர்லேருந்து ஒவ்வொரு இளைஞர்களும் நாடகம் பார்க்க எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ கஷ்டம். கணேஷ் போல வாங்கணும், சரக்கு வாங்கணும், தண்ணி காசு இருக்காது. எத்தனை பேர் ஓட்ட கப்பில் குடிச்சானோ.
என்ன பெப்பாதரா?
அவரை போய் மரத்தில் ஏற சொல்கிறா. மதுரை மாவட்டத்திலே கலக்கிறது கேப்டனா? கேப்டன் இன்னைக்கு நாடகம் நடிச்சார். போதும் போதும், நீ விசில் அடித்தது போதும்ப்பா. அதே மாதிரி பெரியவங்கள்லாம் இளைஞர்களுக்கு புத்தி சொல்லணும். அந்த காலத்துலாம் ஒரே ஒரு பெரிய ஆள் சொன்னதை எல்லாரும் கேட்டாங்க. ஏன் ஊரு ஊரும் அப்படி இருந்துச்சு. ஒரே ஒரு பெரிய ஆள் இருப்பார், நாலு வயலுல சாராயத்தை குடிச்சு தண்ணி சண்டை போடுவேன். அந்த பெரிய ஆள் மீசியை முறுக்கிட்டு வருவார். டேய் அவனை யாரா செல்லக்கண்ணு மைனாடா, கருச்சாமி மைனாடா, ஏன்டா கோத்தாமைங்களா என்னடா சண்டை ஓடுறிய, போறையெல்லாம் செருப்பு அடிக்க வாடா. சரிங்கய்யா, கையிலே இறக்குனாங்க, மரியாதை விட்டாங்க, வீட்டுக்கு போனாங்க. இன்னைக்கு அதே இளவட்டம் நாலு பேர் சண்டை ஓடும்போது ஒரு பெரிய ஆளை போக சொல்லு, அது எவன்டா, கையில் இறக்க மாட்டேன், வீட்டுக்கும் போக மாட்டேன், இந்த ஆளை எதிர்த்தே வருவேன். என்ன சொன்னேன்? இல்லை என்னடான்னு சொன்னேன். என்னடான்னு எதுக்குடா சொன்னேன்? இல்லை ரெண்டு பேரும் சண்டை, உனக்கு இங்கே என்ன வேலை, உனக்கு இங்கே என்ன வேலை, நான் பெரிய மனுஷன், என்ன பெரிய மனுஷன் மயத்தை பிடுங்குற மனுஷன். அதே மாதிரி ஏன் இந்த மரியாதை குறைச்சல் வருதுன்னா பெரிய ஆளை ஊரம் கேட்டுக்கங்க. சின்ன பையன் தண்ணி அடிச்சா பக்கத்தில் போகாத, அவன் கணேஷ் போல ஓட்டா நீ போய் ஓசி ஏக்குற. பெரியப்பாவுக்கு ஒரு ஓட்டு கொடுங்கடா கொடுங்கடா, எப்பாய் ஒரு ஓட்டு தான் இருக்கு, ஏ விட்றா வெண்ணமேனே, மதுரை போகும்போது வாங்கிட்டு வரேன். தண்ணி அடிக்கும் போது எனக்கு ஒரு ரெண்டு ஒன்று ஊற்றுங்கடா. அப்புறம் போதை ஆகி விட்டு தூக்கி போட்டு மிதிச்சிட்டாங்கன்னா வீட்டில் வந்து ஒப்பு வைக்கிறது. அவன் கணேஷ் பையன் என்னை போட்டு அடிச்சு விட்டேன், பெரிய ஆள் கூட பார்க்காம வெதரில் ஓட்டு மிதிச்சு விட்டேன், என்ன மயத்துக்கு போகிறேன்? பெரிய ஆளுகள் பெரிய ஆள் மாதிரி இருக்கணும். அதே மாதிரி திருமணமெல்லாம் மாறிக்கிருச்சு.
நீ தான் கெடுத்து தூய்மையை குடிக்குமேனே. இவர் பெரிய ஆள், நீ தனியாக போட்டு திரி ஊரில் நாலு பேரை போல நல்லா வரணும்னே. நீ என்ன என் அண்ணன் தானே. ஒரு ஊரில் வந்து மதிக்கத்தக்கன மனுஷன் நான் வாழணும்னே. சும்மா குடிச்சு கொடுத்துட்டு ஏழு பிறவியில் அடுத்த பிறவி நீ பிறக்க போறியா? நான் பப்புன்னு போட போறேனா? கிடையாது. பிறவி என்பது ஒரு தடவை தான். இந்த பிறவியில அத்தனை பேருமே அண்ணன் தம்பியா, யாரு முகத்தை யார் பார்க்க போறிய? இருக்கிற வரைக்கும் ஒன்று மண்ணுமா இருங்க. ஆனால் அதில் யாருக்குமே அந்த விட்டு கொடுக்குற தன்மையே இல்லை. ஒருத்தன் வீடு கட்டினா அவனுக்கு போய் எலும்பு சம்பளம் மந்திரிக்கிறேன். செய்வனை நம்ம ஏரியாவில் அதிகமாப்பா. அதில் ஒவ்வொருத்தன் கேட்டுக்கிறாங்க, பட்டக்குன்னு கேட்குற மாதிரி எவனாவது கோடாங்கி இருக்கானா? இருக்கேன். வீர சோழத்துக்கு அங்கிட்டு ஒரு ஆள் இருக்கேன். வச்ச சோறில் குடும்பமே வெட்டி இழுக்குதான். எவ்வளோ? பன்னெண்டாயிரம் ரூபா. பன்னெண்டாயிரம் காசை வச்சா பன்னெண்டு மாதத்துக்கு அரிசி வாங்கலாமையா? அதை யார் கேட்குறா? செய்வனை என்பது என்னன்னு தெரியாமல் கூட இருக்கே. செய்தவனே உங்களை வேணாம்.
பாப்பநாயக்கன்பட்டி சமூக குணார் பால் பண்ண
பாப்பநாயக்கன்பட்டி சண்முக கோனார் பால் பண்ணை சார்பாக ஐநூற்றி ஒன்று வாழ்த்துக்கள். பாலை ஊற்றிட்டேன், பரவாயில்ல. டீசலுக்கு காசு கொடுத்தாங்க. நீ கொடுத்த காசில் பிஸ்கட் வாங்க முடியாது. ரெண்டு நோட்டு செல்லலையா? என்ன என்ன ஏடிஎம் நினச்சியா இல்லை பேங்கு நினச்சியா மாற்றிட்டு போகிறது? தமிழுடைய அன்புக்கு நிகர் எதுவுமே கிடையாது. திருமணம் என்பது இன்றைக்கெல்லாம் திருமணம் செய்கிறது ஆடம்பரமாக செய்கிறிய. அஞ்சு லட்சம் மண்டபத்தை பிடிக்கிற, பதினஞ்சு இருபது ஆட்டை போட்டு அறுக்கிற, அதை போட்டு அறுத்துட்டு அவ்வளோ செலவு பண்ணுற. கேரளாவிலேருந்து வர்றாங்க ட்ரம் செட்டு, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை, ஒரு பக்கம் மசரா காணாம், பொம்பளைகளுக்கு பாவாடையை காணாம், போட்டுக்கிட்டு அடிக்கிறாங்களே. கடுமுறுத்தா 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 கடுமுறுத்தான்னு அடித்து நமக்குள்ளேயே சண்டை எழுத்துட்டு போயிடுறாங்க. அதே சண்டை மேலே
விழா கமிட்டி
போய் பல்ல கட்டு. ஐயா அந்த பாடியை தூக்கிட்டு போங்கய்யா, எறும்பு கடிச்சு போச்சாடா என்னடா அது? நீங்கள் உள்ளே போய் அங்கே லேடிஸை பார்த்துட்டே இருங்க. நீங்கள் பொம்பளைய மடுவை நோங்க. வாரேன் வாரேன். விழா கமிட்டிக்கு இல்லாத எதுவுமே கிடையாது. ஆ எல்லாரும் இன்னும் பத்து பேர் கூட உள்ளே போ, போய் சென்னையாக்கி விட்டு வா. என்னை பாலியல் வன்கொடுமை கேஸ் போடுங்க. ஒரு நாடகம் நடத்துறது எனக்கு பெரிய உழப்பாவடா இருக்கு. அதுலையும் போட்டா எடுக்கிற வர்றாள் அப்படி போட்டா எடுக்கிறேன் நிறைய போதையில். என்னைய எம்கேஆர் சிரி, இன்னும் நல்லா சிரி அப்படின்னு எடுத்தவன் ஒரு வார்த்தை சொன்னான்டா, டவர் இல்லை அப்படின்னு போறான்டா. கேமராவுக்கு எதுக்குடா முண்டா டவரு? அன்பு. இங்கே இருக்க எல்லாருமே என்னுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அம்மே அம்மா ஆத்தா பெரியப்பன் சித்தப்பன் மாமன். ரசிகர்லாம் கிடையாது. என்ன ரசிகர்? மைத்த புடுங்கின ரசிகர் பூரா என் உடம்பு பிறந்தவங்க தான், அவ்வளோதான்.
இந்த மொட்டை நட சரியில்லை, இவன் எப்படி டீ செலவு பதிமூணாயிரம் கொண்டு வந்துடுவேன். தம்பி அம்மாச்சே, உனக்கு அம்மாச்சே தாண்டியாய் இறச்சிடுறான் சிங்கம், ஊத்துறா கம்பு கூட்டெல்லாம் ஊற்றி விட்டு போடா, டான்ஸு பாவாடெல்லாம் நினச்சிடுறான். என் சிங்கம் என் தம்பிதேன், என் சின்ன தம்மையன். இன்னும் போய் டான்ஸை பார்த்தோன்னே வரமாட்டேன், அங்கனே கடை ஓடுவேன் இவன் தனியா. இது உண்மைதாப்பா. நான் வந்தவனே ஊர் பெரியவரை கூப்பிட்டு இங்கே வாங்கய்யா, ஒரு டீ கிடைக்குமா, மேனேஜர் பிளாஸுக்குள்ள வாங்கலேன்ட்டேன். ஏ பவுடர் போடுங்க எம்கேஆர், டீ நம்ம ஊரில் வந்துக்கிட்டே இருக்கும். டான்ஸு அவரை கூப்பிடுச்சு, எக்ஸ்கியூஸ் மீ, இவர் என்னத்தா மண்டை வலிக்குது, சுக்கு காப்பி இருக்குமா? அவர் என் பேத்திக்கு வாங்கின ஆர்லிஸ் இருக்கு, ஆற்றி கொண்டு வரேன். பேத்தி அவ தர்ற முண்டை தலையில் அப்படின்னு ஆர்லிஸை கொடுத்தவர் அங்கேயே நம்பரு கொடு அது கொடுன்னு இப்போ வயக்காட்டை வித்துட்டு பெரியாரில் சாட்டிக்கிட்டு அடிச்சு தர்றேன். தப்பு ஏன் காதல் கண்ணை மறைக்கும், சில பேர் வண்டியே மறைச்சிருவேன். நல்ல ஜோக்குதான் இவன். டேய் நண்டு முண்டை, நான் தான் ஆரம்பிச்சு விட்டது ஒவ்வொரு விஷயம், அதனால் பழிக்குதப்பா. இந்த பொம்பளையாளுக்கு நான் தான் சொன்னேன், ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போடுற பொம்பளை மாலை போட போறியாத்தா, உட்கார போறியா? ஒவ்வொரு உயிர்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். நூற்றி எட்டு டிரைவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். உண்மைதான். நூற்றி எட்டு ரோட்டில் வரும்போது சொல்கிறேன், இளைய சமுதாயமே வண்டி ஓட்டுறவர்களே, அது ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு உயிரை காப்பாற்றணும். எல்லாரும் தயவு செய்து போங்கடா. பூரா குற்றாலம் போகிறவங்களா, எந்த ஊர் போகிறவங்க? ஆய் ஆயின்னு கத்தி இவங்க தாண்டா டிரைவரை கவனம் செலுத்தி முட்டுறது. ஆய் ஊயின்னு கத்துவாங்க, டிரைவர் திரும்பியும் போஸ்ட் மரத்தில் விட்டுருவேன். இந்த ஆத்தா ஏன் போய் போய் வர பிள்ளைய காணாமா? கலை கனா மரத்தை பாடுறா. ஏய் பெரியம்மாய், கனா மரம் வைக்காத, ஆவரம் கொலையை பிடுங்கி வை, மண்டைக்கு நல்லது, மசுறு கிரு கிருன்னு வளரும். கல்யாண வீட்டுக்கு போனாலும் எங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் இழுத்து விடுற சண்டை இதுதான். கல்யாண வீட்டுக்கு போய் மாப்பிள்ளையும் பொண்ணும் தாலி கட்டுவாங்க. இந்த சும்மா பேசி தருவார் கீரை முண்டையை, அவங்க அந்த கல்யாணம் பண்ணிருப்பேன். நல்ல வெள்ளதாக்கா, அவன் முண்டை பைய செவ்வாய் தோசை முடியும், பொண்ணே கிடைக்கல, கிறுக்கா தெரிஞ்சேன். நல்ல பிள்ளை பிள்ளை நல்ல பிள்ளை, ஆள் ஓங்க தாங்க இருக்கா, மாடு கீடு ஆடு குட்டிலாம் பார்த்துக்குறா போல. என்ன மசுறுதான் காணாது. ஆமாம், அந்த மசுரை கொண்டு போய் கேரளாவில் கரண்ட் இருக்க போகிறேன். அதே மாதிரி ஆம்பளை அப்படித்தான் இழுத்து விட்டுருவேன். நூறுரூவாய் மொய் செய்கிறவன் அப்படியே மண்டபத்தெல்லாம் போய் பார்ப்பேன். வாழை மரம் ரஸ்தாளி கட்டியிருக்கணும் நீங்கள்.
மண்டபத்தை வந்து இப்படி வச்சிருக்கணும் அப்படி வச்சிருக்கணும்னு அம்புட்டின்னு சொல்லி சண்டை இழுத்து விட்டுருவேன். எல்லாமே சூப்பருங்க. குடல் கூட்டில் நீங்கள் பருப்பு போட்டுருக்கூடாது, அதே கவுச்சி அடிக்குது. உடனே பொண்ணோட அப்பாவும் மாப்பிள்ளை அப்பாவும் வெட்டி பாஞ்சு, ஏன்டா ஓத்தா உம்மான்னு பாஞ்சு. அதே மாதிரி அன்றைய காலத்திலே எங்கள் ஐயாக்கா காலத்தோட சரி, திருமணம் என்பது என்ன? செலவில்லாமல் மனம் மட்டும் ஒத்து போனால் திருமணம். ஆடம்பரத்துக்கு திருமணம் இல்லை. இன்னைக்கு எவ்வளவு நீ கோடி சொன்னாரு, பொண்ணு கிடைக்கல, நக்கீர் திரி பொண்ணு கிடைக்கல, கல்யாணம் ஆகாதெல்லாம் கைதுக்கு ரெண்டு விரல எரிச்சே விடுவேன். எத்தனை டொங்காஸ் கீழே போடு. நான் செகனட்டில் என்ன பைக்கா வச்சிருக்கேன், ரூம்பாய் காசை கைப்பத்து காலையில் உளுந்த வடை சலுப்பிடுவேன். M Jayaraman, P Ammapatti, Mahatma Nagar. அன்பாலயத்துக்கு ஆம்பளைட்னு எழுதியிருக்க, ஆண்பாளையமா? நல்ல வேலை கிட்டிப்பாளையம்னு போனேன். அன்பாலயத்துக்காக எங்கள் அண்ணன் ஜெயராமன் தான் ஐநூறுரூவா கொடுத்துச்சு. பத்து வீடு இருக்கு, பொம்பளை இல்லையா? பொம்பளை இல்லையா? மண்.